We vision நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேசன் அன்பு வணக்கம். Goat so third single release பண்ணியிருக்காங்க. spark அப்படிங்கிற டைட்டில் வச்சு பண்ணாங்க. சிவகாசி டென் தௌசண்ட் வாலா பட்டாசு மாதிரி வெடித்து செதறுன்னு அனலாக பறக்குன்னு பார்த்தோம்னா புஸ்வானமாக போச்சு. ஏற்கனவே ரெண்டு பாட்டை ரிலீஸ் பண்ணாங்க, அது சொதப்பல். vijay அவர்கள் பாடின பாட்டு. பட் vijay அவர்கள் பாடினாலே வந்து எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டு ரெண்டு பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. அது நிறைய எடுத்துக்காட்டுகள் தெரியும், ரசிகர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ரெண்டு பாட்டையுமே yuvan Shankar Raja பயங்கரமாக சொதப்புனார். மூணாவது பாடல் ரொம்ப பிரமாதமாக வரும், இதுலையாவது தூக்கி நிப்பாட்டுவாங்க அப்படின்னு மக்களும் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்தில் அந்த ரசிகர்களுடைய இதயத்தை சுக்குநூறாக அடித்து உடச்சி காலி பண்ணிட்டாங்க ஏற்கனவே venkat prabu, மியூசிக் yuvan Shankar ராஜாவும். ஸோ இந்த பாடலில் ஏற்றுனது Gangai Amaran, right. But Yuvan Shankar Raja வந்து சோசியல் மீடியாவில் வறுத்து எடுக்கிறாங்க. காரணம் வந்து vijay படம், நீங்கள் வந்து மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, மெகா ஹிட்டு கொடுத்துருக்கீங்க, ajith துக்கு பில்லா ஒன்று கொடுத்தீங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ நீங்கள் இதை சொதப்புனதுனால இந்த படத்துக்கு அனிருத் பண்ணியிருக்கலாமோ, அவராக நல்லா பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற டாக்கெல்லாம் வெளியில் போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ venkat prabu வந்து அந்த காம்போ வச்சுருக்காரு. அவருடைய தம்பி, அப்பா, இன்னொரு தம்பி பிரேம்ஜி, இந்த காம்போக்குள்ளேயே அவர் சுற்றுறார். பட் அந்த காம்போ வந்து அவர் கண்டிப்பாக வெளியில் வந்து அடுத்த மியூசிக் டைரக்டர், பாடலாசிரியர்னு கொடுத்து அவர் டைரக்ஷனில் மட்டும் தனி கவனம் செலுத்தி பண்ணான்னா கண்டிப்பாக ஒரு சிறந்த டைரக்டர் தான். ஸோ ப்ரூவ் பண்ணியிருக்கார் அவரும். ajith தை வச்சு மங்காத்தாலாம் சூப்பர் கொடுத்தாரு, சிம்பு வச்சு மாநாடு கொடுத்தாரு. ஸோ நிறையா படங்கள் கொடுத்துருக்காரு, அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதில் ஏன் வந்து இந்த மூணு பாடல்களுமே சொதப்புனாருங்கிற காரணம் தெரியவே இல்லை. ஸோ ஒரு பக்கம் அப்பா அந்த பாட்டு எழுதுறது அவருடைய அப்பா கங்கை அமரன். ஆனால் எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி என்ன வருதா, இந்த பாட்டு கங்கை அமரன் தானே எழுதினாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் வந்து அவருடைய பாடல் ஸ்டைல் வேற, இந்த கிராமத்து மண் வாசனையோட கிராமியத்தோட அவர் எழுதுகிற பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அவங்க அண்ணன் இளையராஜா மியூசிக்கில் இவர் எழுதுன பாட்டு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ அந்த களம் வேறு, அவருடைய அந்த ஸ்டைல், ரைட்டிங் ஸ்டைல் வேறு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இதில் வரிகள் பகுத்து எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்குது. டூ கே கிட்ஸ் லைக் பண்ணுறது மாதிரி இருந்தால் கூட இதில் மியூசிக் வந்து சொதப்புறதுனால இந்த பாடல் வரிகளும் டோட்டலாக அடிபட்டிருக்கு. ஸோ yuvan Shankar ராஜாவுடைய என்ன மைண்ட் செட்டில் அவர் கம்போஸ் பண்ணார் என்னங்கிறது தெரியல. இத்தனையும் அவர் கேட்ட இடங்களுக்கோ ஃபாரினுக்கோ துபாய்க்கோ கம்போஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து நிறையா கொடுத்துருக்கு, நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. இதில் செலவு விஷயத்தை பார்க்காம ப்ரொடியூசர் கண்ணாப்பின்னான்னு பண்ணியிருக்காங்க செலவு தான். பட் டெக்னீஷியனை பொறுத்த மட்டும் விஜய்ன்ற ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது இந்த குவாலிட்டி கொடுக்கறத மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதை ஏன் venkat prabu இதை தவறி இருக்காருங்கிறது ஸோ தெரியல. ஏன்னா ஒரு பாட்டு சுமாராக இருக்கலாம், ரெண்டு பாட்டு சுமாராக இருக்கலாம், மூணு பாட்டுமே ரொம்ப ஆவரேஜ் அப்படிங்கும் போது இது கேள்விக்குறியாகவே போய்கிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் வீக்கில் படம் ரிலீஸ் ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை விட்டாங்க. பட் அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் வேற வருது. இந்த மூணு பாடல்களையுமே சொதப்படுறதுல ட்ரெய்லராவது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மக்களும் சரி vijay ரசிகர்களும் சரி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை venkat prabu ட்ரெய்லர்லேயும் ஒரு மாதிரி சொதப்பிட்டாரு அப்படின்னால் நிச்சயமாக படம் எந்த அளவுக்கு வருங்கிறது சொல்ல முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. இன்னொன்று வந்து டிஏஜிங் வந்து பண்ணியிருக்காங்க போய் அந்த vijay வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு ரொம்ப யூத்தாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஒன்றும் இல்லை, vijay வந்து அழகாக நீங்கள் ஒரு மேக்கப் போட்டு ஷேவ் பண்ணி விட்டு ஹேர் ஸ்டைலை மாற்றி பண்ணாலே அவர் ரொம்ப யூத் அழகாக தான் இருப்பார். நீங்கள் ஐம்பது வயசு மாதிரியா இருக்கார் vijay? கிடையாது. தாடியை எடுத்துகிட்டு நீங்கள் மீசையை ட்ரிம் பண்ணி விட்டு ஹேர் ஸ்டைலை மாற்றுறீங்க அப்படின்னா அவர் இருபது வயசு மாதிரி தான் இருக்கார். ஸோ அப்படி தான் நிறைய படங்களில் பண்ணிகிட்டே இருக்கார் இப்போ அதை. பட் ஏன் இது வந்து இப்படி பண்ணார் venkat prabu அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து டோட்டலாக சோஷியல் மீடியாவில் venkat prabu, கங்கை அமரன், yuvan Shankar Raja மூணு பேர்த்தையும் போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது அவங்களுக்கே தெரியும். yuvan Shankar Rajaல ரொம்ப மூடு அப்செட்டில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. ஏன்னா மூணுமே சுமாராக கொடுத்தா ஸோ அவருக்கு கண்டிப்பாக மூடு அப்செட்டில் இருக்கார். vijay கூட கொஞ்சம் ஃபீல் பண்ணுறதா ஒரு தகவல் வருது. ஏன்னா முக்கியமான கட்டம் அவருக்கு, அரசியலுக்கு போகிறார். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிற ஒரு படம். அந்த எதிர்பார்ப்புக்கு மேலே வந்து இந்த படம் அமைஞ்சே ஆகணும். சோசியல் மீடியாவில் வந்து yuvan Shankar Raja போட்டு இந்த சட்டியில் மீனை போட்டு வறுத்து எடுக்கிறது மாதிரி அடுத்து வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் அவர் போட்ட அந்த மூணு பாட்டு தான். பட் இதே சோசியல் மீடியாவில் இப்போ விஜயும் போட்டு அவருடைய ஃபேன்ஸும் அதே மாதிரி மீன் வறுக்கிற மாதிரியே வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய்க்கே ஷாக்கு. இது இது வந்து அவருக்கு முதல் அனுபவமாக கூட இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா vijay வந்து தூக்கி அப்ரிஷியேட் பண்ணி எல்லாம் பண்ணுற ஃபேன்ஸே வந்து நீ vijay வந்து இந்த கொத்து பரோட்டா போகிறது மாதிரி டான்ஸ் ஆடுறாரு பண்ணுறாரு அப்படின்ற இது எல்லோரும் பேசப்பட்டு இருக்காங்க. அது காரணமே இந்த மூணு பாட்டு தான். அடுத்து ட்ரெய்லர் வருது. இந்த கோட்டோடைய ஸ்பீடு ஜெட்டு மாதிரி ரொம்ப ஸ்பீடாக இருந்த அந்த ஒரு ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்பு அதே ஸ்பீடில் கீழே இறங்கிருச்சு இப்போ. அது காரணம் ஸோ yuvan Shankar ராஜாவுடைய வந்து அந்த பாடல் தான் காரணம். venkat prabu வந்து தம்பி அப்பா பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டாரான்னு தெரியல. அதனால் அது வந்து அவர் அப்படி இருந்திருந்தால் அது தவறு தான். அது ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய்க்கு வந்து திருமலைன்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் வந்து வந்து அமைஞ்சது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு படம் ஃப்ளாப். vijay அவ்வளோதான் ஒழிச்சிட்டாங்கய்யா, சோழியை முடிச்சிட்டாங்கய்யா அப்படின்னு பேசப்பட்ட சமயத்தில் vijay வெறித்தனமாக இருந்தார். என்னடா இது இப்படி நமக்கு ஆறு ஏழு படம் ஃப்ளாப் பண்ணும்போது இந்த திருமலை மெகா ஹிட்டு கொடுத்தார் டாக்டர் ரமணாங்கிற ஒருத்தர். ஒரு வேளை அது மாதிரி இந்த படம் வந்து goat ஒரு அதிரி புதிரி ஹிட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுல, பட் ஹிட் ஆகணும்.
இந்த படத்தை போட்டு பார்த்துட்டு அதில் ஏதாவது கொஞ்சம் லேக் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ரீஷூட் பண்ணலாங்கிற ஒரு பிளான் பண்ணுனாங்கனால் அதை அதை வந்து இதை தவிர்க்காமல் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி ரீஷூட் பண்ணி கூட நல்லா மேக்கிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து இது பண்ணுறதுக்கு ஸோ முயற்சி பண்ணலாம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நாகேஷுடைய ஒரு காமெடி தான் எனக்கு ஞாபகம் வருது. காதலிக்க நேரம் இல்லை, ஸ்ரீதர் அவங்க டைரக்ஷனில் வெளிவந்த படம். இந்த பாலையாவும் நாகேஷும் பண்ணுற அந்த காமெடி வந்து, அதாவது அன்னையிலேருந்து இன்னைக்கு இல்லை என்னைக்குலாம் அந்த காமெடி ரசித்து கட்டிகிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு காமெடி. ஃபைனான்சியர் பாலையா, நாகேஷ் வந்து ஓஹோ ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அவரு தான் ஸ்கிரிப்டு, ரைட்டு, டைலாக்கு எல்லாமே பண்ணி டைரக்ட் பண்ணுறவர். சச்சுவை ஹீரோயினாக பண்ணிட்டு ஒரு காமெடி ரோலில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது சச்சு ஒரு சீனில் வந்து கேட்பாங்க, என்னையா நீ பாட்டு இங்கே போ அங்கே போன்ற, என்னையா படம் பண்ணுற நீ, மக்கள் எப்படியா ரசிப்பாங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ நாயை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், இந்த ஹோ ப்ரொடக்ஷன்ஸில் நான் பண்ணுறது தான் படம், நான் பண்ணுறதா டைரக்ஷன், இதை பார்க்க வேண்டியது மக்களுடைய தலையெழுத்து அப்படின்னு ஒரு காமெடி சொல்லிப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள். எனக்கு இப்போது அதுதான் ஞாபகத்துக்கு வருது. venkat prabu ஒரு வேளை விஜய்ன்ற ஒரு மாஸ் ஹீரோ கிடச்சிட்டாரு, அவரை வச்சு நம்ம என்ன பண்ணாலும் மக்களை ரசிப்பாங்க, vijay ரசிகர்களும் ஓஹோன்னு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சி இது வந்து மக்கள் தலையெழுத்து, ரசிகருடைய தலையெழுத்து தான் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காராங்கோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது.